எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக அவர்.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.
அவர்கள் மீது தவறான ஒரு நபர் தாக்குதல் நடத்துறாங்க, அதை கண்டிக்கணும் எல்லோருமே. அதை கண்டிச்சுட்டு வரும்போது இவங்க ஒரு அட்வொகேட் மேல தாக்குதல் நடத்துறாங்க. இதுதான் காமெடி. இதுல இதுல என்னன்னா, இன்னைக்கு திருமாவளவன் அவர்கள் நேரடியா ஒரு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பி, மெம்பர் ஆஃப் பார்லிமெண்ட், ஒரு கட்சியினுடைய தலைவர், இத்தனை ஆண்டு காலம் தமிழகத்தில் அரசியல் பண்றாரு. அவரு மேடையில சொல்றாரு, பார்த்து முறைச்சா நாலு தட்டு தட்டணும் அப்படின்னு. இன்னைக்கு தமிழகத்தில் எப்படி ஆகி போச்சுன்னா, சில அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள், சில தலைவர்கள் மேடையின் மீது ஏறி சும்மா முறைச்சா நாலு தட்டு தட்டணும். இன்னைக்கு திருமாவளவன் அவர்களும் அவங்க கூட இருக்கிறவங்களும் இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு அனுப்பினா பாகிஸ்தான்காரன் முறைச்சிக்கிட்டே இருக்கான், நாலு தட்டு அவனை தட்டணும். அதனால அந்த முறைச்சவனெல்லாம் தட்டணும்னு ஆரம்பிச்சா தமிழ்நாட்டில் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு இடம் இல்லை. இந்தியா பாகிஸ்தான் பார்டருக்கு போய் இந்த பாகிஸ்தான் ஆர்மி முறைச்சானா ரெண்டு தட்டு தட்டணும். அங்க வீரத்தை காட்ட மாட்டாங்க. அப்பாவியா யாராவது ஸ்கூட்டரை உங்களை போல என்னை போல இந்த மிடில் கிளாஸ் சொல்லக்கூடியவங்க அவங்க வருவாங்க. கூட்டமா நூறு பேர் அண்ணன் திருமாவளவங்களோடு போவாங்க. ஒரு தலைவர்னா அவர் முன்னுதாரணமாக நடந்திருக்கணும், கீழே இறங்கி தடுத்திருக்கணும், என்னாச்சுன்னு பார்க்கணும். இது முழுமையாக ஒரு ரெண்டு ரெண்டரை நிமிஷம் நடக்குது. இதை ஒரு பத்திரிகை நண்பர் படம் பிடிக்கிறார். அதை ஒரு தனியார் தொலைக்காட்சியில போடுறாங்க. தனியார் தொலைக்காட்சியில போட்ட பிறகு அதை நான் என்னுடைய எக்ஸ் வலைதளத்துல போடுறேன். உடனே திருமாவளவனுக்கு சந்தேகம் வந்துருச்சு, அண்ணாமலை தான் பின்னாடி இருந்து அதை செஞ்சிருக்கிறான். இது என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியலங்க. இப்படித்தான் தமிழகத்தினுடைய அரசியல் சாபக்கேடு இது. இப்படிப்பட்ட தலைவர்கள் தான் இங்க அரசியல் பண்றாங்க. ஜாதியை வைத்து, அட்டூழியத்தை வைத்து, அடக்குமுறையை வைத்து, வன்முறையை வைத்து மக்களை மிரட்டி. இன்னைக்கு திருமாவளவன் அவங்களுடைய எக்ஸ்பிரஸ் வலைதளத்துக்கு போய் பாருங்க, யாருமே கமெண்ட் பண்ண முடியாது. அரசியல் தலைவர் நான் எக்ஸ் வலைதளத்துல ஒரு கருத்து போடுறேன்னா கமெண்ட் பண்றதுக்கு உங்களுக்கு எனக்கு உரிமை இருக்கு. நான் சொல்ற கருத்துக்கு நீங்க எதிர்க்கிறீங்களா, கமெண்ட் பண்ணுங்க, பரவாயில்ல. என்னுடைய கருத்தை ஆதரிக்கிறீங்களா, கமெண்ட் பண்ணுங்க. ஆனா திருமாவளவன் மட்டும் பாத்தீங்கன்னா அவர் எக்ஸ்ல போடுவார், ஆனா கமெண்ட் டிசேபிள்டு. அப்பனா அவர் கருத்தை மட்டும்தான் நீங்க படிக்கணும். அந்த கருத்தை எதிர்த்தோ ஆதரவாகவோ நீங்கள் பதிவு செய்யக்கூடாது. இப்படிப்பட்டவர்கள் மோடிஜியை பார்த்து, பாரதிய ஜனதா கட்சியை பார்த்து கருத்து சுதந்திரத்தை பத்தி பேசுறாங்க. இதை விட வெட்கக்கேடு நான் பார்த்ததில்லை. அதுல ரெண்டு பேர் வேலை இல்லாதவங்க கமிஷனர் ஆபீஸுக்கு போய் என் மேல புகார் கொடுக்கறதுக்கு ரெண்டு பேர் போறாங்க. உடனே இது ஆர் எஸ் எஸ் சங் பரிவார் பின்னார் இருக்குன்னு. திருமாவளவன் அவர்களுடைய ஃபேவரட் என்னன்னா, தமிழ்நாட்டுல சூரியன் கொஞ்சம் அதிகமா உக்கரமா இருந்துச்சுன்னா ஆர் எஸ் எஸ் இருக்கு, சூரியன் சரியா உதிக்கிறதுக்கு தாமதமாச்சுன்னா ஆர் எஸ் எஸ் இருக்கு, மழை அதிகமா வந்தா ஆர் எஸ் எஸ் இருக்கு, மழை கம்மியா வந்தா ஆர் எஸ் எஸ் இருக்கு. அதனால் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல் இந்த அளவுக்கு கீழ்த்தரந்த ஒரு அரசியலாக மாறி இருக்கிறது நினைக்கும் பொழுது மிகவும் வருத்தமாக இருக்கிறது. நான் பத்திரிகை நண்பர்களை பார்க்க முடியல மூணு நாள் நாளா. இன்னைக்கு பார்க்கறனால இந்த கருத்தையும் பதிவு செய்கின்றேன். அதனால் தமிழக அரசு இதை முழுமையா இன்வெஸ்டிகேட் பண்ணணும்.
அதுல திருமாவளவன் மீது திட்டமிட்டு தாக்குதல் யார் நடத்தினாங்களான்னு பார்க்கணும். என் பேரையும் சேர்த்து பார்க்கட்டும். அப்படி நடத்தப்படவில்லை என்றால் திருமாவளவன் அவர்கள் அரசியலை விட்டு ஒதுங்கணும். இந்த அநாகரிகமான, அச்சப்படுத்தக்கூடிய வன்முறைத்தனமான அரசியலை செய்து தவறு செய்த பிறகு தப்பிப்பதற்காக ஆர் எஸ் எஸ், பிஜேபி, அண்ணாமலை அப்படின்னு பழி போடுற அந்த வேலையிலிருந்து இத்தோடு நிறுத்தி கொள்ள வேண்டும் என்றால் தமிழ்நாடு அரசு இதை இன்வெஸ்டிகேட் செய்த பிறகு இது திருமாவளவன் அவர்களால், அவருடைய கட்சி தொண்டர்களால் தான் இது நடத்தப்பட்டதுன்னு ஊர்ஜிதமாக போகுது. அதுல நானும் ஆர்எஸ்எஸ்ஓ பிஜேபி யாரும் இருக்க போறதில்லை. அது வந்த பிறகு திருமாவளவன் அவர்கள் அரசியலை விட்டு வெளியே செல்வாரா அப்படிங்கிற கேள்வியும் மதுரை மாநகரத்துல பத்திரிகை நண்பர்கள் மூலமாக அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு நான் கேட்கின்றேன்.
பீகார் தேர்தல் திருடர்கள் புகுந்து விட்டார்கள்னு சொல்லி ஆ ராசா வந்து ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. அது சம்பந்தமா
திமுகக்குள்ள திருடர்கள் பூந்து விட்டார்கள் தொடர்ந்து தொடர்ந்து நாங்க சொல்றோம். அதுக்கு ஆ ராசா அவர்கள் ஒரு உதாரணம், அவர்களுடைய ஊழல் ஒரு உதாரணம். டிஎம்கே ஃபைல்ஸ் நாங்கள் வெளியிட்டோம். நாளைக்கு சைதாப்பேட்டை கோர்ட்டில் அண்ணன் டி ஆர் பாலு அவர்கள் என்பது தொடுத்திருக்கக்கூடிய வழக்கு விசாரணையில் இருக்கு. நாளைக்கு நான் ஆஜராகிறேன். ஆனால் திமுக கூடாரத்திற்குள்ள திருடர்கள் நிறைய புகுந்து விட்டார்கள் கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகள், அதனால் தான் இப்படி ஆகிவிட்டதுன்னு சொல்றோம். இன்னைக்கு ஆ ராசா அண்ணன் அவர்கள் இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷனுக்குள்ள திருடர்கள் போயிட்டாங்க, அதனாலதான் இப்படி ஆயிடுச்சு. அதனால இது எப்படி பயத்திருக்குன்னா, வேலியை பார்த்து ஓனான் சிரிக்கிறதா, ஓனானை பார்த்து வேலி சிரிக்கிறதாங்கிறதான் கேள்விங்கன்னா. அதனால் ஆ ராசா அவர்கள் மற்றவங்களுக்கு அறிவுறுத்துவதை விட அவருடைய வாழ்க்கை பயணத்தை, அவருடைய ஊழலை, அவருடைய டூ ஜி ஸ்கேமை, அவர் செய்திருக்கக்கூடிய தவறான காரியத்தை கண்ணாடியில பார்க்கணும். தேவையில்லாம எலெக்ஷன் கமிஷன் மீது கல்லெறியக்கூடாது.
பீகார் தேர்தல்
நான் திருமாவளவன் நம்ம அரசியலை விட்டே போகணும்னு சொல்றோம். இதுல மன்னிப்பு என்பது ரெண்டாவது நாள். ஏன்னா அவர் என்னை சம்பந்தப்படுத்தி இருக்கிறார், அவர் அண்ணாமலை இதுல சம்பந்தப்பட்டிருக்காருன்னு சொல்றார். பிஜேபி சங் பரிவார் இயக்கம் சம்பந்தப்பட்டு அதை ப்ரூவ் பண்ணுமல்லனே. சும்மா பத்திரிகையாளரை பார்த்து விட்டு மைக் இருக்கிறக்கா வாய்க்கு வந்ததெல்லாம் பேச முடியுமானே? அடிச்சிருக்கிறாரு, அடிச்ச பிறகு மருத்துவமனையில் இருக்கிறவங்க எவ்வளவு கீழ்த்தரமா பேசுறாரு, சும்மா ஹார்ட் அட்டாக் வந்த மாதிரி நடிக்கிறாங்க. அது இவர் வேலையா? அது டாக்டர் சொல்லணுமா, அண்ணன் திருமாவளவன் சொல்லணுமா? அவரே மைக்ல சொல்றாரு, முறைச்சு பார்த்தா ரெண்டு தட்டு தட்டினு. அதான் சொன்ன பாகிஸ்தான் பார்டருக்கு அனுப்புவாங்க. அங்க பாகிஸ்தான்கார முறைச்சிக்கிட்டு இருக்காரு, ரெண்டு தட்டு தட்டு அங்க தட்ட மாட்டார், ஏன்னா அவங்க கையில ஆயுதம் இருக்கு. இங்க வந்து உங்களை போன்று என்னை போன்று அப்பாவி யாராச்சும் ரோட்ல போனா ரெண்டு தட்டு தட்டுவாங்க. ஆனால் திருமாவளவன் அவர்களுடைய அரசியல், குறிப்பாக விஜய் அவர்கள் அரசியல் களத்திற்கு வந்த பிறகு திருமாவளவன் அண்ணனுடைய எண்ண ஓட்டத்துல ஏதோ பெரிய பிரச்சனை, ரொம்ப குழம்பி போய் கிடக்கிறார். மனசு ஏதோ நினைக்குது, வாய் ஏதோ பேசுது, உடம்பு ஏதோ நினைக்குது, கை ஏதோ நடிக்குது. அதனால் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் உட்கார்ந்து நல்ல ஒரு மெடிடேஷன் பண்ணிட்டு அவர் அரசியல் பாதையை மறுபடியும் தேர்ந்தெடுத்து திரும்ப வந்து அரசியல் செய்யணும். ஏன்னா நான் ஏன் கடுமையா சொல்றேன்னா, தேவையில்லாம வம்புக்கு என்ன இழுத்திருக்கிறார், தேவையில்லாம என்னுடைய பெயரை கொண்டு எனக்கு இதான வேலை, திருமாவளவன் எங்க போறாங்க, அவர் கார் எங்க இருக்கு, பின்னாடி யார் போன, இதான் எனக்கு வேற லைஃப்ல வேற வேலையே இல்லை. அதனால் என்னுடைய பதில் என்னன்னா, அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இதை ப்ரூவ் பண்ண முடியலன்னா அரசியல் விட்டு விலகணும். எதற்கு இந்த வன்முறை அரசியலை தமிழ்நாட்டில் எத்தனை காலத்திற்கு வன்முறையை கையில் எடுத்து அரசியல் செய்வார்கள்?
ஆனா ஜாதி பேரை பத்தி நம்ம பேசணுங்க ஐயா. இன்னைக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு தெரியாது இல்ல, தமிழகத்துல திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை இரண்டு வேஷம் போடுறாங்க. ஒரு தமிழ்நாட்டுல திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இரண்டு முகமூடியினுடைய விஷயம். இன்னைக்கு அவங்க என்ன சொல்றாங்க, மாதிரி பெயர்கள் அந்த ஜியோல போட்டிருக்கிறாங்க. அதாவது இந்த பெயர்ல வைக்காதீங்க, மாதிரி பெயர்கள் வைங்க. அதுல கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய பெயர் இருக்கு, தவறு இல்லைங்கன்னா முதலமைச்சர் அவர் பேர் இருக்கணும். ஏன் ஐயா டாக்டர் எம்ஜிஆர் ஐயாவுடைய பேர் இல்ல? ஏன் இல்ல? கலைஞர் ஐயாவுடைய பேர் வச்சிருக்கீங்க, எம்ஜிஆர் ஐயா பேர் இல்ல. ஏன் புரட்சி தலைவி அம்மா ஜெயலலிதா அவங்க பேர் இல்ல? எதற்கு முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய பேர் இல்ல? நீங்க என்ன தேவர் சமுதாயத்துல பாக்குறீங்களா? அது பொதுப்படையான தலைவர், தேசியவாதி. ஏன் எத்தனையோ தலைவர் பட்டியலின சமுதாயத்துல நமக்காக பாடுபட்டவர்கள் எத்தனையோ பேர். ரெட்டமலை ஸ்ரீனிவாசன் ஐயாவிலிருந்து ஆரம்பித்து எம் சி ராஜா ஐயாவிலிருந்து பல பேர்த்த சொல்லலாம், ஒரு பேரையும் காணாமே. ஆனால் உங்களை பொறுத்தவரை அந்த மாதிரி பட்டியல்ல உங்களுடைய சித்தாந்தத்துல திராவிட முன்னேற்ற கழகத்துல வந்திருக்கக்கூடிய தலைவர்கள் பேரை பத்து பேரை டைப் அடிச்சுட்டு மத்தவங்க எல்லாம் ஜாதி தலைவர்கள் பேரை வைக்காதீங்க. அதனால இந்த அரசாணையை உடனடியாக திரும்ப பெற வேண்டும் என்று முதல்ல இருந்து நாங்க சொல்றோம். அதே நேரத்துல சில இடத்துல இது வீம்புக்கான வேலை. உதாரணத்துக்கு கோயம்புத்தூர், கோயம்புத்தூர் மேம்பாலம் பத்து புள்ளி ஒரு கிலோமீட்டர் இருக்கக்கூடிய மேம்பாலத்திற்கு ஐயா ஜி டி நாயுடு அவர்கள் பேர் வச்சிருக்கோம். நாங்க வரவேற்கிறோம், அருமையான திட்டம். ஜி டி நாயுடு அவர்கள் பேரை சொன்னா தான் எல்லாருக்குமே ஜி டி நாயுடுன்னு தெரியும். ஏன்னா அவர் நம்முடைய மிக முக்கியமான ஒரு மனிதர், எடிசன் ஆஃப் இந்தியான்னு சொல்லலாம். கோயம்புத்தூர்ல ஒரு மிக மிக முக்கியமான மனிதர். இன்னைக்கு அந்த பாலத்திற்கு சரியான பெயர். அங்க நாயுடுங்கிற பேர் எப்படி வந்துச்சுன்னு சில பேர் ஆராய்ச்சி பண்றாங்க. கோயம்புத்தூர்ல போய் ஜிடின்னு சொன்னா யாருக்கும் தெரியாது, ஜிடி நாயுடு என்று சொன்னால் தான் எல்லாருக்குமே தெரியும். அதனால் எல்லா இடத்திலும் கூட இதெல்லாம் திமுக அவங்களுடைய பொய்னால மாட்டிக்கிட்டாங்க. கீழே பின்னாடி வந்து புனை பெயர் வைக்கக்கூடாது, ஜாதி பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்லி சொல்லி இன்னைக்கு அவங்க மாட்டிட்டு முழிக்கிறாங்க. இன்னைக்கு ஜிடி நாயுடு அவர்கள் பேர்ல நாயுடு என்கின்ற வார்த்தை எடுத்துட்டு வெறும் ஜிடின்னு பாலத்துக்கு பேர் வைக்க முடியுமா? அது ஜிடி நாயுடு என்று தான் வைக்கணும். அதனால எப்பவுமே நம்ம சொல்லுவாங்க, நிறைய தவறுகள் செய்யும் பொழுது ஒரு நாள் அந்த தவறுகள் எல்லாம் தலை மீது விழும். இன்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது அந்த தவறுகள் தலை மீது விழுந்து கொண்டிருக்கிறது. இந்த அரசாணையை உடனடியாக திரும்ப வாபஸ் பெற வேண்டும். பாப்பமானே.
எதிர்க்கட்சிகள்
ஏங்க, நாட்டில் எல்லாமே ஆளுங்கட்சி தவிர்த்து மீத எதிர்க்கட்சி தான். நாட்டில் எல்லாமே எதிர்க்கட்சி.
எதிரி கட்சியாக பார்க்காதீர்கள், எதிர்க்கட்சியாக பாருங்கள்.
எதிர்க்கட்சியாக.
இந்த எதிர்க்கட்சி இருக்கான்ல.